அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. என்னத்தை பேசுகிறேன்னு நினச்சேன், மரத்தக்க நஜீஸ்கே வர வேண்டியதாயிடுச்சு. இந்த நஜீஸ் பிடிச்சவனால வட்டி சல்லி எடுக்கலாம், டொய்லெட் கட்டலாம், பாத்ரூம் கட்டலாம், அது மதரசாவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு இந்த உலமா ஐஸ்லப்பே சொல்லிக்கிறான். அதாவது எங்களோட மண்டை பஜிலி மரசி மூதவி இவன் ஃபத்வா கொடுக்குற அளவுக்கு இவன் வந்து மதரசாலேருந்து ஓதாமே மௌலவி ஆவிட்டான், உலமா ஆவிட்டான். நீங்கள் இந்த வீடியோ நேரத்தோட பார்த்துப்பீங்க, ஆனால் இதையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு வாங்களே, அதுக்கு பிறகு பேசுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. டொய்லெட்டுடைய வேலையும் லைப்ரரியுடைய வேலையும் இருக்குது. சார், டொய்லெட்டுடைய வேலையை பேசுவோமே. அல்ஹம்துலில்லாஹ், சில விஷயம் சொல்லணும் என்று நான் நினைச்சேன். அல்லாஹ் போதுமானவன். இந்த டொய்லெட்டை கட்டுறதுக்கு ஒரு நபர் அவர் எங்களுக்கு சுமார் ஒரு ஒரு லட்ச ரூபா போல சல்லி தந்தார். ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா குறவு. அவரோட பேங்க்ல இருந்து வர இன்ட்ரெஸ்ட் மணி, இன்ட்ரெஸ்ட் சல்லி அஸ்லாம், இது வந்து பயன்படுத்த முடிய முடியாத சல்லி. இந்த சல்லியை வந்து நீங்கள் இந்த டொய்லெட் கட்டுறதுக்கு, இந்த நஜீஸுடைய வேலைக்கு அந்த நஜீஸான சல்லியை போடுங்கன்னு தந்தாரு. அப்போ நாங்கள் அந்த சல்லியை தனியாக வேறையாக பிரித்து எடுத்து அது எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் மதரசா பிள்ளைகளோட எந்த ஒரு கட்டுமானதும் கட்டிப்படாமல் அப்போ அது அந்த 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 சல்லியில தான் இந்த டொய்லெட் கட்டினது. இப்போ இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது டொய்லெட்டுக்கு. இன்ஷா அல்லாஹ் யார் யாரும் பார்ப்பீங்க, சில ஆட்கள் இருப்பீங்க உங்களோட பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க. பட் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உங்களால் முடியுமா இருந்தா ஒரு இன்ஃபார்ம் பண்ணி இது இது இன்ட்ரெஸ்ட் உடைய எங்கட சல்லி பேங்க்ல, அதை நாங்கள் இந்த டொய்லெட்டுக்கு தாரம் பண்ணி தந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நஜீஸுடைய சல்லி நஜீஸுக்கு தான் போகணும். அது அந்த அந்த ஹக்கு அதுக்கு தான். என்ன வந்து டொய்லெட்டுக்கு கட்டுறதுக்கு அந்த மாதிரி வேலைகளுக்கு நஜீசுடைய சல்லியை செலவழிக்கலாம், நஜீஸுக்கு தூக்கி போடலாம். ஏன்னா அந்த சல்லியை உலமாக்கள் சொல்லிக்கிறாங்க, நஜீசுடைய ஹக்கை நீ கடல்ல போடு, கடல்லையும் போட இயலாது, கடல் தண்ணியும் நஜீஸ் ஆகிடும். அதனால நஜீசுடைய ஹக்கை நஜீஸ்ல தூக்கி போடும். இந்த எவ்வளோ பேர் இருக்கும் பேங்க் உள்ள இன்ட்ரெஸ்ட் பண்ணி நீங்கள் எடுக்கிறது இல்லையா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அப்படி மணி இருந்தா இந்த மாதிரி டாய்லெட் இந்த எங்கட டாய்லெட்னு மட்டும் இல்லை, உங்களோட ஏரியா பள்ளியில் உள்ள டாய்லெட்டாக இருக்கக்கூடும், உங்களோட சுற்றி வர உங்களோட ஏரியாவில் உள்ள மதரசாக்களில் டாய்லெட் வசதி இல்லாமல் இருக்கக்கூடும். அந்த நஜீசுடைய சல்லியை கொடுத்து இப்படி டாய்லெட்டை கட்டி போடுங்க. அந்த சல்லி இதுக்கு தான் உபயோகமாகுமே தவிர வேற எதுக்கும் உபயோகமாகாது. அந்த மனுஷன் எங்கள்கிட்ட சொல்லி தந்தாரு பொறுப்பா, ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் குறவு, அந்த ஹக்கை அப்படியே வேறையாக்கி அந்த ஹக்கில் கட்டப்பட்ட டாய்லெட் தான் இது. இந்த டாய்லெட்ல இன்னும் சில வேலைகள் இருக்கு, மேல துண்டுக்கு அது இது பைப் வைக்கிற வேலைகள். இன்ஷால்லா அப்படி நஜீசுடைய ஹக்கு இருந்தா எங்களுக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அந்த சல்லியை நாங்கள் இப்படியான வேலைக்கு நாங்கள் செலவழிச்சுக்கிடுவோம். அப்படி நஜீசுடைய மற்ற இந்த கானுடைய வேலை பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த கானை பாருங்க, இருக்கிற மாதிரி இந்த கானை தரத்தி பண்ணி அப்படியே கொண்டு போறதுக்கு என்ன நஜீசுடைய ஹக்குல நஜீஸ் தான் போகணும், அது அந்த தண்ணி தான் போகணும் என்று இருந்தா இன்ஷால்லா ஹைரா வரும். அல்லாவே போதுமானவன்.
மை மக்களே, கேட்டீங்க தானே இந்த ஐஸ் லெப்போட ஃபத்வாவை. வட்டி சல்லி எடுத்து மதரசா டொய்லெட் கட்டலாமாம், பள்ளி டொய்லெட் கட்டலாம்னு ஃபத்வா கொடுத்துட்டாரு ஐஸ் லெப்பே மண்டை பஜிலி. வட்டி சொல்கிற வந்து இவனுக்கு சாதாரணமான ஒரு விஷயம் ஆகினதுக்கு காரணம் என்னடா, இவன் முடித்த இடம், அதாவது இவன் பொண்டாட்டியோட உம்மா வாப்பா, உம்மோட பேர் வந்து ஷியாமா தாத்தா, அவங்க வட்டி கொடுக்குறேன். வாப்பட பேர் வந்து அஸ்மீர் நானா, அவர் கொடுத்த வட்டியை எடுத்துகிட்டு வாருது, வட்டி சல்லியை எடுத்துகிட்டு வர பிஸ்னஸ் தான் அவங்க செய்கிறேன். அதாவது ஹராத்திலே பிறந்து ஹராத்திலே வளர்ந்தே தான் எங்களோட பொண்டாட்டிட வம்சம், இவனும் ஹராங்குட்டி. நான் சொல்லல, அவனோட வாயால் அவன் சொல்லிக்கிறான். எப்படி குடும்பம்? இதை பற்றி நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, வேண்டாம் விசாரித்து பாருங்கள். எல்லாத்தையும் விசாரித்து தான் வந்திருக்கு. வட்டி சொல்கிறது வந்து உங்களோட குடும்பத்துக்கே சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அதனால தான் மத்ரஸா உள்ளுக்கே கொண்டு வந்து வட்டியை சேர்த்துட்டான். எங்களுக்கு உலம சபை இருக்கி, வகுப் சபை இருக்கி, கொஞ்சம் தாண்டி போகிறேன்டா உலகளாவிய ரீதியில் ஐநா சபையும் இருக்கி. உலமா சபைக்கு நாங்கள் இதை பற்றி எவ்வளோ சொன்னோம். உலமா சபை வந்து யாரும் வந்து வாயை துறக்கல. ஏண்டா அல்லாஹ் சொல்லிக்கிறான் வட்டியை தொடாதே, ரசூலாவும் அதே தான் சொல்லிக்கிறாங்க. உலம சபை என்ன முடிவு எடுத்துக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. உலம சபையாலேயும் அப்படி சொல்ல முடியாது. நிச்சயமாக தெரியலை. ஆஸ் அ முஸ்லீமாக கேட்குறேன், எனக்கு அவ்வளவு தெரியாது. இந்த உலம சபையால் என்ன செய்கிறாங்க, இந்த ஸ்ரீலங்காவில் உள்ள முஸ்லீம்களுக்கு என்னென்ன செய்கிறாங்கன்னு விளங்குதே இல்லை. ஏன்னா நிறைய விஷயத்துக்கு மௌனம் அவனோட தாய்மொழியாக இருக்கு. நாங்களும் நிறைய விஷயத்தில் பார்த்து கொண்டு தான் வாரோம். அந்த மத்ரஸா மாணவர்கள் வந்து அந்த வெள்ளத்தில் அடிபட்டு மௌத்தா போன நேரமும் சரி, ஒரு மத்ரஸா மாணவன் கொல்லப்பட்ட நேரமும் சரி, இந்த உலம சபையால் எந்த ஒரு அறிக்கையும் விடுற மாதிரி விளங்குது இல்லை. அவங்க என்ன தான் செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க. உங்களோட கண்ட்ரோலில் தான் இந்த மத்ரஸா எல்லாம் மீக்குது. உங்களோட கட்டுப்பாட்டில் இல்லையா இந்த மத்ரஸாய்க்கு? உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் ஒன்று இல்லையா? இந்த மத்ரஸாவை கண்ட்ரோல் பண்ணி இப்படித்தான் நடக்கணும், இந்த தகுதியானவர் தான் இந்த வேலைக்கு வரணும். தாலியும் குருவான் கூட உத தெரியும் இந்த மண்டபஜிக்கு. இவன் வந்து அவன் இஷ்டத்துக்கு டொய்லெட்டை கெட்டுறான் வட்டி சல்லியால், பாத்ரூமை கெட்டுறான் வட்டி சல்லியால். போதா குறைக்கு அந்த மத்ரஸாக்கு ஆள் எடுக்கிறதும் அவன் தான். எப்படி போச்சு ஒரு மத்ரஸான நிலைமையை பார்த்தீங்க தானே. நிறைய பேர் சொன்னதை நான் கேட்டேன். உலம சபைக்கு வந்து புறப்பாக்குறதுக்கு மட்டும்தான் சொல்லி, மற்றது இந்த ஹலால் சர்டிஃபிகேட் கொடுக்க புறப்பாத்தும் வேலையில் இன்றைக்கு சில மக்கள் பெருநாளை கொண்டாடுறாங்க, நாளைக்கு இன்னொரு பிரதேசத்தில் பெருநாள் கொண்டாடுறாங்க. அப்போது ஒரு பெருநாள் கூட கண்ட்ரோல் பண்ண இல்லாத நிலைமையில தான் உலம சபைக்குன்னு நிறைய மக்கள் விமர்சனம் செய்கிறாங்க. உலம சபை, வகுப் சபை, இதுக்கு நீங்கள் தான் முடிவை சொல்லணும். இன்றைக்கு நீங்கள் இவனை தடுக்கல்லாட்டி நாளைக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிற டொய்லெட்டும் பாத்ரூமும் வட்டி சல்லியில் தான் எல்லாம் பள்ளியில் இருக்கிறது. வட்டி சல்லியில் தான் கெட்டினேண்டி இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் பேரே வந்துடும். ஹராமை கொண்டு உள்ளுக்கு போட்ட போகிறோம், அது எப்படி ஹலால் ஆகும்? பொதுவாக யோசித்து பாருங்கள். நீங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற இடத்துல இருக்கிறீங்க, எனக்கு கேள்வி கேட்கலாம், அதனால் கேட்குறேன். உங்களுக்கு பதில் சொல்கிறதுல நீங்கள் தாழ்ந்து போக மாட்டீங்க. அல்லட மேலே தான் பயமிக்கி, உங்களோட மேலே மறுவாதி இருக்கி, அவ்வளவு தான். ஆனால் இதை நீங்கள் விட்டேன்டா இதுக்கான பாவமும் உங்களையும் வந்து சேரும், கட்டாயம் வரும். எங்களுக்கு உலம சபைக்கிட்ட நிறைய கேள்வி கேட்க வேணும் போல இருக்குது. ஏன்னா அரசியல் ரீதியான ஃபங்க்ஷன் வரல நீங்கள் அந்த மும்முரமாக மத ரீதியான ஒரு இதில் வந்து போயிட்டு கலந்து கொள்கிறீங்க.
ஆனால் அந்த மத்ரஸா பிள்ளைகள் அந்த வெள்ளத்தில் அடிபட்டு போயிட்டு மௌத்தா போன மத்ரஸா மாணவர்களோட வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட உம்மா வாப்புக்கு நீங்கள் ஏதாவது சரி ஆறுதல் சொன்னீங்களா? அவங்கள போயிட்டு நேருக்கு நேர் சந்திச்சிங்களா? மனசளவில் அவங்க ரொம்பவே நொறுங்கி போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் தைரியமான வார்த்தைகள் சொன்னீங்களா? இன்னும் சொல்ல போனால் முஸ்லீம்களுக்கு ஏதாவது சரி பிரச்சனை வார நேரம் மக்களோட மக்களாக நின்று ஜமியத்துல் உலமா ஏதாவது சரி போராட்டமாக சரி நடத்திக்கிறீங்களா? இதை விட இன்னும் சொல்ல போனால் எங்களோட முஸ்லீம் சமுதாயத்திலே ஒரு சிலர் ஐஸ், தூள், கஞ்சா விற்கிறாங்க. உங்களெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்கள கண்டுபிடிச்சி நேரடியாக போயிட்டு அவங்களுக்கு வந்து ஏதாவது சரி ஃபத்துவா ஏதாவது சரி பயான் பண்ணிக்கிறீங்களா? இதெல்லாம் செய்யாதே, இது மார்க்க ரீதியாக சரியில்லை, இது சட்ட ரீதியாக சரியில்லை, இது சமுதாயத்தை நாசமாக்குதுன்னு சொல்லி சொல்லிக்கிறீங்களா? அப்படி அவங்க கேட்காத பட்சத்தில் அந்த ஏரியாவில் இருக்கிற பள்ளி வல்காசர் சொல்லிப்பீங்களா? உங்களோட கையால் எது கொடுத்தாலும் எடுக்காதீங்க, இது ஹராமான சல்லின்னு அந்த பள்ளிக்காக சரி போயிட்டு சொல்லிக்கிறீங்களா? இல்லை, நிறைய ஹராமான சல்லி எங்களோட பள்ளிகளுக்கு அவங்கள அறியாமே வருது. நிறைய இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் ஹராமான சல்லியை கொண்டு வந்து பள்ளிக்கும் கொடுக்குறாங்க, யோசிக்காமல் அவங்களும் எடுக்கிறாங்க. என்ன சல்லி வருது, அவ்வளோ தானே. அது எப்படி வருது? ஹராமான சல்லியா ஹலாலான சல்லியான்னு அவங்களுக்கு தெரியா. ஏன்னா கெட்டவன் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, கெட்ட வழியில் சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நன்மையை தேடுறதுக்கு அவங்க சிம்பிளாக பள்ளிக்கு ஏதாவது சரி கொடுப்பாங்க. அதை யோசித்து பார்க்காம எடுத்து அதை கெட்டுறாங்க, இதை கெட்டுறாங்க. இன்னும் ஸ்பெஷலாக சொல்ல போனேன்டா, தூள் விற்கிறவன், ஐஸ் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன்லேருந்து அஜி பெருநாள் நேரம் குர்பான் கொடுக்குறான்கள். அந்த குர்பானையும் எடுத்து மனுஷர் திங்கிறாங்க. இப்போ அந்த ஏரியாவில் உள்ள பள்ளி தான் இதுக்கு வந்து முன்னுக்கு வந்து இவன்ட ச இவன்ட கையால் எது கொடுத்தாலும் எடுக்காதீங்க, இவன் வந்து ஹராத்தை சம்பாதிக்கிறான், அதால் நீங்கள் எது கொடுத்தாலும் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு பாவம், உங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு நீங்கள் தான் போயிட்டு சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க. நான் சொல்கிறேன் சரியா பிள்ளையான்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அகில இலங்கை ஜமியத்துல் உலமா என்ற ரீதியில் நீங்கள் எல்லாமே பொறுப்புதாரி. ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் உங்களோட கட்டுப்பாட்டில் உங்களோட ஃபத்வாக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற இந்த முஸ்லீம்கள் தவறான பாதையில் போனால் அதுக்கு நீங்களும் பொறுப்புதாரி தான். இதை நாங்கள் பயப்படாமல் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் பயப்பட வேண்டியது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே. உங்களுக்கு மறுவாதி கொடுப்போம், ஆனால் கேள்வியும் கேட்போம். உங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கண்டும் காணாத மாதிரி விட்ட விஷயம் நிறைய இருக்கு. அது உங்களுக்கு இல்லைன்னு உறுதியாக சொல்லிடலாம். இப்போ நீங்கள் வந்து மௌனம் சாதிச்சா இதுக்கு பிறகு வார விளைவுகள் விளைவுகள் வந்து மிச்சம் மோசமாயிக்கும். முக்கியமாக இந்த வட்டி விஷயம். இப்போவும் எங்களுக்கு நம்பிக்கைண்டா இல்லை நீங்கள் இதுக்கெல்லாம் பதில் தருவீங்கன்னு. ஆனால் உங்களோட காதில் போட்டுட்டு தானே, அப்போ அல்லா கிட்டேருந்து எங்களுக்கு எஸ்கேப் ஆகலும். பாப்போம் இதுக்கெல்லாம் அவங்க எப்போ செவி சாய்க்க போகிறாங்களோ எங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்லிட்டோம். அப்போ அல்லா கிட்டே எங்களுக்கும் சொல்லலாம் தானேண்ணா.
இப்போ உங்களுக்கு ஒரு பரிச்சயமான குரல் ஒன்று நீங்கள் கேட்க போகிறீங்க. அவர் யாருன்னு உங்களுக்கு குரலை கேட்குற நேரமே தெரியும். அவர் பேசுகிறதையும் கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க.
வட்டி ஃபத்வா கொடுத்தான் தான் அது மிச்சம் பேர் உண்மைன்னு நினைச்சு இப்ப ஆட்கள் என்ன செய்யறாங்க? ஆட்களுக்கு ஆட்கள் தெரியா சல்லி சல்லியா தான் இருக்கும். வட்டியா இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் ஒரே அஞ்சாயிரம் ரூபாய் ஒரே அஞ்சாயிரம் ரூபாய் தான் பெங்கால கொடுப்பான். அப்படி சொல்லுங்க சரியா? ஒரே சல்லி தான் கொடுப்பான். ஆனா அல்லா ரப்புக்கு மனசு வந்து இது வட்டியால வந்ததுன்னு சொல்லி அப்ப அவங்க பயமில்லாத ஒண்ணு சொன்ன வார்த்தையால சிலவங்க அந்த வீடியோ பார்த்தாலே ஃபேஸ்புக் தான் கடவுள், மீடியா தான் கடவுள் வாழ்ற ஆட்கள் இருக்கிறாங்களே, அந்த சீரியல்ல சிக்கி மாட்டிப்படுற குடும்பங்கள் மாதிரி. அதே மாதிரி அவங்க அடே சொல்லிட்டாங்கன்னா அடே பள்ளியில செய்யலாம், பள்ளி இதே செய்யலாம், வட்டியை கொடுக்குறான்னு ஆட்கள் அதை நம்பிட்டாங்க. ஒரு கான்டாக்ட் வந்து அப்படியே போடுங்க. எங்க முஸ்லீம் ஆட்கள் நம்பிட்டாங்க. ஏன்னா இதுக்குரிய பேசுற உலமாக்கள் சொல்றாங்க இல்ல வட்டி ஹராம்டா, இதுல இது செய்யல இது செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்ல. இது வரைக்கும் பொது சேவைன்றாங்க. என்ன பொது சேவை? இவரும் சொல்றா நான் பொது சேவை தான் செய்யறேன் அம்மாட புண்டை. அப்ப ஆட்கள் யோசிச்சு கொண்டு சொல்றா வட்டி எடுத்து இதே மாதிரி செய்யணும் தானே அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க அநியாயத்துக்கு அப்ப மதரசாவுக்கு வட்டி சல்லியை கொடுக்கலாம் தானே அப்படின்னு சனம் யோசிக்கிறாங்க. இப்போ இப்போ உள்ள சமுதாயம் யோசிக்குது. இப்போ இப்போ யூத் எல்லாம் நினைக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு சரியான மாதிரி அந்த அதிசயம் செய்யற இல்ல. நீ சொல்ல இதெல்லாம் உண்ட வாயால வர்றதுல உண்ட உடம்புல ரத்தத்தால வர்றது, உண்ட கல்பால வர்றது, என்ன ஒன்று ஒன்று அப்படி களவெடுத்து வளர்ந்தவன் வாப்பா களவெடுத்து சாரம் களவெடுத்து கசி படிச்சு பள்ளியோட செருப்புகள் எடுத்து வளர்த்தது இவன் போல. இவன் பொண்டாட்டியை வட்டி சல்லியால வளர்த்தது இவன், இவனும் பொண்டாட்டியும் சேர்ந்தா பிறந்தது போல பிடிக்கும். ஆ வட்டி குட்டி போடுற மாதிரி கல்லனு வட்டியும் ஒன்று சேர்ந்து குட்டியோட பெத்து போட்டு அர்த்தோட சல்லியால தான் இன்றைக்கு ஸ்கூலுக்கு போகுது, அர்த்தோட சல்லியா தான் உடுக்குது. இதெல்லாம் பதுவா, இதெல்லாம் பறக்கத்தில்லை, இது பதுவா. மற்றது பிரதர்ஸ், நாங்க வந்து எந்த ஒரு லாபமும் பார்க்காம தானே குரல் கொடுக்குறோம். அவனை பத்தியோ எங்களுக்கு என்ன சொல்றோம், அவனோட அந்த பொறாமையோ அவன் செய்யறதுல பொறாமையோ இல்லை, செய்யறதை சரியா செய், அவனோட பொறாமப்படுற அளவுக்கு இல்லைனா என்ன நாங்களும் அவன் கொடுத்துக்கிற மல்லோட பேரை செய்டான்னு சொல்லி ஐசுட்டு எங்களுக்கு தட்டி கேட்கறதுக்கு உரிமை, ஆனாலும் அதை சொல்லி காட்டுறதுக்கு உரிமை இல்லை. நல்லா காண்டு கொடுத்தேன் அல்ஹம்துலில்லாஹ். அது சரி, நான் பயணத்தில் இருக்கிறேன் ப்ரோ, எனக்கு பேசிக்கொள்ள இயலாது, நீங்க போடுங்க பிரச்சனை இல்லை, மக்களுக்கு தானே பேசுறோம் நாங்க. ஆனா மக்களுக்கு அவங்களும் தட்டி கேட்கணும் உரிமை எல்லாத்துக்கும். இன்னைக்கு எல்லாமே முஸ்லீம் அநீதியை என்று சொன்னா அது இழக்கப்பட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா முஸ்லீம் மானம்ன்றது முக்கியம். நீங்க பயப்படாம போடுங்க குரூப்ல, நான் எனக்கு பிரச்சனை இல்லை. சரியா பிரதர், நான் போயிட்டு இன்ஷால்லா நான் போறேன், பள்ளிக்கு தான் போயிட்டு கொண்டிருக்கிறேன். இன்ஷால்லா சண்டே அவங்க வர்றதுக்கு கொண்டா நீ அப்படின்ட்டு வாரே இன்ஷால்லா துவா பரக்கத்தை போய் மிக்கும் பாலை சேர்த்துக் கொள்ளுங்க. இன்ஷால்லா ஆட்களுக்கு நல்ல விழிப்புணர்வு கொடுக்கட்டும் தெரியுமா. ஓகே ப்ரோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாகல்லாஹ் ஹைர் ப்ரோ. இவரோட வாய்ஸ் உங்களுக்கு தெரியுமாய்க்கும். இவர் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா மக்களும் தான் முன் வந்து இந்த மதரசாவில் என்ன நடக்குதுன்னு தெரிய வேணும். ஏண்டா சரியான நிர்வாகம் ஒன்று இல்லை, எல்லாம் கஞ்ச காரணம் அந்த மதரசாவில். பொறைக்கு ஒரு மதரசாவில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் எல்லாம் மதரசாவையும் தான் கேவலமாக பேசுவாங்க. ஏன்னா ஒன்றுக்குமே உதவாத அங்கிட்டுக்கு ஒரு பிரின்சிபல் ஒருத்தன் நிற்கிறான். அவன் முதல்ல சரியில்லை. அவன் ஒழுங்கு இருந்துன்னா இந்த மண்டை பஜ்ஜிலி வந்து அந்த கூத்தெல்லாம் போடுறதுக்கு சாத்தியமே இருக்காது. ஏண்டா காசு வருது, நினச்சி பார்க்காத அளவுக்கு சல்லி வருது. இப்போ நோம்பு வந்துடுச்சு தானே, இன்னமும் கறப்பாங்க மக்கள்கிட்ட, பிள்ளைகளை காட்டி தின்ன கொடுக்குறத காட்டி. இது தான் நாங்கள் வானம்னு சொல்கிறோம். ஒருத்தருக்கு சாப்பாடை கொடுத்து வீடியோ எடுக்கிறது இஸ்லாத்தில் சொல்லியே இல்லை. அதை தான் மதரசாவில் வச்சு நடக்குது. அதைத்தான் நாங்கள் எதிர் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டே இருக்கிறோம். அது ம சில மக்களுக்கு விளங்குது, சில மக்களுக்கு விளங்குது இல்லை, சில மக்களுக்கு விளங்கியும் சில மக்கள் மௌனம் சாதிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் எல்லா மக்கள்கிட்டையும் கேள்வி கேட்பான். உங்களுக்கு இந்த விஷயம் காதுக்கு வந்து நீங்கள் கேட்காம மௌனம் சாதிச்சா இதுக்கு நீங்களும் அல்லாஹ்கிட்ட பதில் சொல்லியே ஆவேன். எனிவே ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
இப்படி ஹாஜி, அவருக்கு வந்து தெளிவில்லாத ஒரு ஆள், அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல தெளிவில்லாட்டி இப்ப நீங்க தெளிவில்லாத ஒரு ஆளை வந்து இன்னைக்கு விடப்படாத ஐயா.
நாங்க வந்து இப்ப
உங்களோட மிஸ்டேக் அது. அந்த மாதிரி ஒரு பொறுப்பை கொடுப்பேன்.
நிறைய பேர் திருப்பி நாங்க இப்ப மசோரா பண்ணி கொண்டிருக்கிறோம் வந்து.
நாளைக்கு நான் சும்மா சொல்றேன், தன்னை தன்னை தவிர ஒரு நாலு மனுஷன் நல்ல மனுஷன் சுத்தி காட்டினா அதை ஏற்றுக்கொள்றவன் தானே மனுஷன்.
ஓ ஓ அந்த- அது- இவருக்கு அது இல்ல, இவருக்கு அது இல்ல.
நாங்க வந்து உண்மையிலுமே எங்களுக்கு எந்த கார்பரேஷனும் இல்லை.
இதுக்கு தீர்வு அடுத்த அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யதான் இவருக்கு தீர்வாகி அவர் தான் அவர் தான் நினைச்சு கொண்டிருக்கார்.
அப்ப நீங்க அதான் உங்களுக்கு பகிரங்கமா உங்களுக்கு தெரியுது, இவனுக்கு தவறு, இதை தடுக்கலைன்னா நீங்க பெரிய.
இல்ல.
And imagine yourself here.
Neredeyim? Burası neresi? Siz kimsiniz?
من ربك؟
Allah. Allah Celle Celaluhu.
ومن نبيك؟
Muhammed. Muhammed Mustafa. Sallallahu aleyhi ve sellem.
وما دينك؟
Dinim İslam. Neredeyim ben? Siz kimsiniz?
سلام عليكم ادخلوا الجنة بما كنتم تعملون.